கோச்செங்கட் சோழ நாயனார் புட்பதத்தன் சிவகணத்தவன், மாலியவான் என்பவனும் சிவகணத்தவன். கைலைமலையிலே சிவகணங்களாக சிவபெருமானுக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். பொறாமைக்கும் சினத்துக்கும் அடிமையான புட்பதத்தனும் மாலியவானும் சாபம் பெற்று மண்ணுலகில் வெள்ளை யானையாகவும் சிலந்தியாகவும் பிறக்கின்றனர். இந்த நாவற்கோட்டையிலே சிவலிங்கம் தோன்றியது. மலையில் இருந்து வந்த வெள்ளை யானை அமுதலிங்கேசர் திருவுருவத்தை கண்டது. சிவலிங்கத்தை கண்டதும் யானை பரவசமடைந்தது. அதற்கு மெய்ஞான ஒளி பிறந்தது. அதே மரத்தில் சிலந்தி வந்தது. அந்த சிலந்தியும் சிவலிங்க திருமேனியைக் கண்டு பரவசமானது. தன் அளவுக்கு ஏற்ப சிவசேவையில் ஈடுபட்டது. நாவல் மரத்தின் சருகுகள், காய்ந்த குச்சிகள் சிவலிங்கத்தின் மீது விழுவதைக் கண்ட சிலந்தி தன் வாய்நூல் கொண்டு பந்தல் அமைத்தது. அடுத்த நாள் வெள்ளையானை வருகிறது. நீரை துதிக்கியில் உறிஞ்சி கொண்டு வருகிறது. சிவலிங்கத்தின் மேல் சிலந்தி வலையை காணுகிறது. அதை அபச்சாரமாக கருதுகிறது. இதனால் முழுமையாக பந்தல் போல் அமைக்கப்பட்ட சிலந்தி வலையை கண்டு அது பாதகமான செயல் என்று எண்ணி சிலந்தி கட்டிய சிலந்தி பந்தலை யானை தன் துதிக்கையால் பீய்த்து குலைத்தது. முறையான தன் வழிபாட்டை வெள்ளை யானை தொடர்ந்தது. வெள்ளை யானை சென்ற சில நாளைக்கு பிறகு சிலந்தி வருகின்றது. சிலந்தியானது அழிக்கப்பட்ட தன் நூல் கோவிலை புதுப்பித்துக் கொண்டிருந்தது. இரவு முழுமையும் அந்த திருப்பணியில் அது ஈடுபட்டிருந்தது. அங்கே சிலந்தியானது நூல் பந்தலை அமைப்பது கண்டு சிலந்தி வலையை தன் துதிக்கியால் குலைக்கின்றது. தான் எழுப்பிய பந்தலை யானை குலைப்பது கண்டு சிலந்தி யானை துதிக்கை துவாரத்தில் புகுந்து தலையின் உச்சியிடம் போய் நறுக்கென கடிக்கின்றது. உயிர்நிலையில் கடியுண்டதால் யானை துடிதுடித்து மண்ணில் விழுந்து இறக்கின்றது. துதிக்கை நின்றும் வெளிவர இயலாது சிலந்தியும் உயிர் துறக்கின்றது. நாவல் மரத்தடியில் லிங்க வடிவில் எழுந்தருளியிருந்த திருவுருவத்தில் இருந்து எழுகின்றார் சிவபெருமான். அன்னை அகிலாண்டேஸ்வரி கருணை ததும்பும் விழியோடு நிற்கின்றாள். வெள்ளையானை சிவலோகம் சென்று தமது பூதகண தலைமையை ஏற்று வாழவும் சிலந்தி சோழமன்னனாக பிறக்கவும் சிவபெருமான் திருவருள் புரிகின்றார். அப்போது சோழ நாட்டின் மன்னராக இருந்தவன் சுபதேவன். அவனின் பெருந்தேவியார் பேரரசி கமலவல்லி. இவர்களுக்கு மக்கட்பேறு இல்லை. இறைவனிடம் வேண்டுவதைத் தவிர வேறு வழி அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனந்த கூத்தாடும் தில்லை அம்பலவாணரிடம் தங்களுக்கு மழலை செல்வத்தை தருமாறு வேண்டி நின்றனர். பேரரசி கமலவல்லி கண்ணீர் மல்க தனக்கு ஒரு பிள்ளையை தர வேண்டும் என தரையில் விழுந்து வணங்கி இறைஞ்சுகின்றாள். அன்புக்கு அடிமையான அம்பலவாணர் அருள் புரிகிறார்.
தனக்கு திருப்பணி செய்த சிலந்தியை கமலவதியின் திருவயிற்றில் அழகியதோர் ஆண் மகவாக வந்தடையும்படி அருள் செய்கிறார். இன்னும் சில நாளைக்குள் குழந்தை பிறக்கப் போகின்றது என அரண்மனை மருத்துவச்சிமார்கள், அதாவது மகப்பேறு துறையிலே அனுபவம் உடைய முதியோர் அரசனிடம் வந்து கூறுகின்றனர். சுபதேவனிடம் அரசியார் கூறுகிறார், என் அன்புக்குரியவரே, என் இரண்டு கால்களையும் கயிற்றால் பிணைத்து உயர தூக்கி உத்தரத்தில் கட்டிவிடுங்கள். ஒரு முகூர்த்தம் கழித்து என்னை இறக்கிவிடுங்கள். அதன் பின்னர் என் மகன் பிறக்கட்டும். இந்த மொழி கேட்டு அரசன் துடிக்கின்றான், முடியாது என கதறுகிறான். ஆனால் கமலவதியோ, என் உயிர் முக்கியமல்ல, என் மகன் நானிலம் சிறக்க நானிலம் ஆள பிறக்க வேண்டும், நற்றாய் என்ற புகழோடு நான் உயிர் துறக்க வேண்டும் என்று கூறுகிறாள். ஒரு முகூர்த்தம் சென்று மகன் பிறந்தபோது மகன் கண்கள் இரண்டும் சிவந்திருந்தன. கமலவதி என் செங்கண்ணா என்று அழைத்தவாறு மீளா துயிலில் ஆழ்ந்து விடுகிறாள். சிலந்தி தன் வாயினால் நூல் செய்து ஒரு கோவிலையே கட்டியது. அந்த சிலந்தியே பின்னர் மாமன்னனாக பிறப்பெடுத்தது. யானையோ வேத முறைப்படி நாள்தோறும் சிவ பூஜை செய்தது. இறுதியில் சிவலோக பதவி பெற்றது. திருச்சிற்றம்பலம்.